இந்த வாரம் ஃபுல்லா பிக் பாஸ்ல பார்வதி கமருதீனை பத்தியே நம்ம பேசி பேசி ஒரு சில சுவாரஸ்யமான விஷயங்களை பேச முடியாம போச்சு. அதுல ஒரு விஷயத்தை இப்ப உங்களோட நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒன் ஹவர்ல அது டெலிகாஸ்ட் பண்ணல, லைவ்ல பாத்துருந்தவங்களுக்கு அது தெரியும், நல்லா இருந்தது. அதை உங்களோட நான் இப்ப ஷேர் பண்றேன். சபரி பெட் மேல உட்காந்துருப்பாரு. அப்போ பிக் பாஸ் கிட்ட இருந்து ஒரு வாய்ஸ் வரும், சபரி உங்களோட மைக்கை சரியா போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சபரி பார்த்தா சரியா தான் மைக் போட்டிருப்பாரு. பிக் பாஸ் நான் சரியா தானே போட்டிருக்கேன் அப்படின்னு உடனே திரும்பி ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு சபரி உங்க மைக்கை சரியா போடுங்க அப்படின்னு ஒரு வாய்ஸ். பிக் பாஸ் இதுக்கு மேல நான் எப்படி சரியா போடுறது சொல்லுங்களேன் அப்படின்னு உடனே கனி கேக்குறாங்க, ஏய் நீ என்ன பிக் பாஸே எதிர்த்து பேசுற, அவர் சொல்றாருன்னா ஏதோ இருக்கும்டா, சரியா மைக்க சரியா மாட்டு அப்படின்னு உடனே சரி பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து மைக் வந்து ஆன்ல இருக்கா ஆஃப்ல இருக்கான்னு பார்த்தா உள்ள ஆன்ல தான் இருக்கு, பிக் பாஸ் மைக் எல்லாம் ஆன்ல தான் இருக்கு, இதுக்கு மேல நான் எப்படி சரி பண்ணி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு உக்காடுறாரு. திரும்ப ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு சபரி உங்க மைக்க சரியா மாட்டுங்க அப்படின்றாங்க. பிக் பாஸ் இதுக்கு மேல நான் எப்படி சரியா மாட்டுது, அங்கங்க எவ்வளவு கேமரா இருக்கு, வேணா ஜூம் பண்ணி பாருங்க என் மைக்கு அப்படின்னு உடனே நமக்கும் ஜூம் பண்ணி காமிக்கிறாங்க. அந்த மைக் கரெக்டா தான் போட்டிருக்காரு. ஆனா இவரோட மைக் எடுத்து போடல, கானா வினோத்தோட மைக் எடுத்து மாட்டிருக்காரு. அத கனி வந்து கவனிச்சு சொல்லிட்டாங்க, ஏய் பிக் பாஸ் கரெக்டா தான் சொல்றாரு, நீ உன்னோட மைக்க போடாம கானா வினோத்தோட மைக்க போட்டிருக்க அப்படின்னு உடனே அப்பதான் அவர் கவனிக்கிறாரு. வடிவேல் காமெடியில வரும் பாத்தீங்களா, என்னன்னா மாறு வேஷம் போட்டாலும் மண்டையில இருக்க கொண்டைய மறைக்க முடியல அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் பார்த்தாரு. அந்த மைக் இவரோடதா கானா வினோத்ததான்றத கவனிக்காமையா இவரும் இவ்வளவு நேரம் பிக் பாஸ் கிட்ட பேசிட்டு இருந்தாரு. இந்த விஷயத்த உங்களோட இப்ப நான் சுவாரஸ்யமா சொன்னேன்னா என்னன்னு தெரியல, ஆனா பார்க்கும்பொழுது ரொம்ப நல்லாவே இருந்தது. இந்த வாரம் பிக் பாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்ற டாஸ்க் தான் போயிட்டு இருக்கு. இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு. ஆனா ஒவ்வொருத்தரும் மூணு மூணு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்திருந்தாங்க. அதுல செலக்ட் பண்ணக்கூடிய கம்ப்ளைண்ட் தான் நீதிமன்றத்துக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னும் இழுவையில ஒன்பது கம்ப்ளைண்ட் இருக்கு. ஒரு நாள்ல இந்த ஒன்பது வழக்கையும் வாதாட முடியாது அப்படின்றதுனால பிக் பாஸ் என்ன சொன்னாருன்னா, இந்த ஒன்பது கம்ப்ளைண்ட்ல நீங்க எந்த வழக்கு எடுத்து நீதிமன்றத்துக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களாகிய நீங்க வந்து செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சுபிக்ஷாவை படிக்க சொல்லிட்டாரு. இந்த ஒன்பது கம்ப்ளைண்ட் அவங்க படிக்கிறாங்க. யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்தது, யார் மேல கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறாங்க. அந்த ஒன்பது கம்ப்ளைண்ட்ல நாலு கம்ப்ளைண்ட் ஒரே மாதிரியான கம்ப்ளைண்ட். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வீட்டுல பார்வதியும் கம்ருதீனும் மைக்க மறைச்சு பேசுனதுனால பிக் மா பிக் பாஸ் கொடுத்த பனிஷ்மெண்ட் வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாரும் சாப்பிடக்கூடிய முட்டை, பால், டீ, காஃபிலாம் போயிடுச்சு. ஆனா அப்படி இருந்தா அவங்க மனசு வருந்தின மாதிரி தெரியல, அதனால நாங்க பார்வதி மேலயும் கம்ருதீன் மேலயும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுல எது இப்போ இம்பார்ட்டன்ட்? எல்லாரும் இந்த கேஸை தான் எடுத்து நடத்தணும். அதாவது ஒன்பது கேஸ்ல நாலு கேஸ் வந்து இதை பத்தி அப்படின்றதுனால இந்த கேஸை தான் எடுத்து நீதிமன்றத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் செலக்ட் பண்ணிருக்காங்க.
இதை தானே நம்மளும் எதிர்பார்த்தோம். அந்த சைடு பார்வதிக்கும் கமருதீனுக்கும் ஏற்கனவே வீட்டுல இதை வச்சுதான் செய்யறாங்க, இப்ப இதை வேற நீதிமன்றத்துக்கு கொண்டு போக போறாங்களா, சரி ஓகே இதையும் ஒரு கை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரெடி ஆயிட்டாங்க. இந்த நாலு கம்ப்ளைண்ட் கொடுத்த நபர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சுபிக்ஷா, ரம்யா, சாண்ட்ரா, திவ்யா. இந்த நாலு பேருக்கு சபரி தான் வக்கீலா ஆஜராக போறாரு. சரி, பார்வதிக்கும் கமருதீனுக்கும் யார் வக்கீல் ஆக போறான்னு பார்த்தா யாருமே வாய் திறக்கல. அசிங்கமா போயிடுச்சு. கொஞ்ச நேரம் நின்னு பார்த்து யாருமே இது ஆகல அப்படின்னு உடனே பிக் பாஸ் உங்களை யாராவது நீங்களே செலக்ட் பண்ணுங்க அப்படின்னா கூட திரும்பவும் யாருமே வாயை திறக்கவே இல்லை. அப்புறம் அமித் பார்த்தாரு, சரி நம்ம இந்த கேரக்டர் எடுத்து பண்ணுவோம், ஏன்னா பார்வதி கமருதீனுக்கு போய் சப்போர்ட்டா பண்ணி பேசுறது அப்படின்னா கண்டிப்பா அதுல எதுவும் இருக்காது, இருந்தாலும் இதை ஒரு சேலஞ்சா எடுத்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமித் நான் வக்கீலா இருக்கேன் பார்வதிக்கும் கமருதீனுக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுல ஜட்ஜா வந்து பாத்தீங்கன்னா பார்வதி சைடு வந்து வினோத்தும் இவங்க நாலு பேர் சைடு வந்து வியா வியானாவும் வந்திருந்தாங்க. ஆனா உண்மையிலேயே வியானாவை ஜட்ஜா போட்டது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்தது. ஏன்னா வக்கீல் செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய விஷயத்த வியானா பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. பிக் பாஸ் நீதிமன்றத்துக்கு வந்த வழக்கு இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவு சரியா தான் போயிட்டு இருந்தது. அதுல முக்கியமா விக்ரம் போட்ட வழக்கு வந்து கொஞ்சம் காமெடியா நல்லாவே இருந்தது அந்த சீன் எல்லாம் பாக்குறதுக்கு. ஆனா பார்வதி கம்ருதீன் வழக்கு ஸ்டார்ட் ஆனதுல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா ஒரே சலசலப்பு, நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல ஜட்ஜ் ஒரு வார்த்தை சொல்லிட்டா எல்லாருமே சைலண்டா இருக்கணும். ஆனா ஜட்ஜோட பேச்சை யாருமே கேட்காம அவங்க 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 பேச ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல சபரி இந்த கேஸை பத்தி சொல்லிட்டு சுபிக்ஷாவை கூப்பிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. சுபிக்ஷாவும் இவங்க மைக்கு மூடி பேசினதுனால எங்களோட உணவு வந்து பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது அமித் வந்து குறுக்கு விசாரணை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேக்குறாரு. அமித்துக்கே நல்லா தெரியும் கமருதீன் பார்வதி பண்ணது எல்லாமே தப்பு, அவங்க பக்கம் எந்த ஒரு நியாயமும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சும் அவங்களுக்கு வக்கீலா வந்ததுனால அவங்களுக்கு சப்போர்ட்டா ஏதாவது பேசணும் இல்லையா. அப்போ சுபிக்ஷா கிட்ட கேட்டாரு, ஏமா உணவுலாம் இல்லைன்னு சொல்றீங்க இல்லையா, ஒரு சில டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா வெறும் ரவை கஞ்சி மட்டும் குடிச்சிட்டுலாம் நீங்க இருந்தீங்க, அப்பெல்லாம் இருந்தீங்க, ஏன் இப்போ உங்களால இதை வந்து பால் மூட்டைலாம் இல்லாம இருக்க முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு சுபிக்ஷா ஒரு நியாயமான பாயிண்ட் ஒன்று சொன்னாங்க. டாஸ்க்குன்னு வரும்பொழுது அதை செய்யறதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனா இவங்க ரெண்டு பேர் செஞ்ச தவறுக்கு வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாரோட உணவும் போகுது அப்படின்னா அது தப்பு தானே, அதை நாங்க கேட்க கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அடுத்த அமித்துக்கு என்ன பேசுறது அப்படின்னு தெரியாம கமருதீன் சாமான் தொலைக்கணுதுல எவ்வளவு நல்லா தொலைக்கினாரு, அதெல்லாம் பார்க்க வேணாவா, பிக் பாஸ் வந்து இந்த பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் வீட்டுல இருக்க மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தோம்ல, அதெல்லாம் அவங்க செஞ்சாங்கல்ல, அது எந்த அழகுல செஞ்சாங்க அப்படின்றது அதுவும் ஒரு பக்கம் எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் பார்வதியோட வக்கீலா இருந்து பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றதுனால அமித் என்னென்னவோ பேசிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவுல விக்ரம் சிரிச்சதை பார்த்து கமருதீன் உனக்குலாம் சிரிக்கிறதுக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை அப்படின்னு உடனே அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஃபர்ஸ்ட் கூச்சல் ஆரம்பிச்சது. ஒருத்தர் விட்டு ஒருத்தர் விட்டு ஒருத்தர் விட்டு பேசி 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 அந்த இடமே வந்து பாத்தீங்கன்னா மீன் மார்க்கெட் மாதிரி ஆயிடுச்சு. உடனே பிக் பாஸ் பார்த்தாரு, இனிமே இவங்களை பேச விட்டோம் அப்படின்னா ஒன்னும் பண்ண முடியாது, நீங்க முதல்ல போய் பிரேக் எடுத்துட்டு அப்புறம் வாங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு வச்சுட்டாரு.
பிக் பாஸ் நீதிமன்றத்துக்கு வந்த வழக்கு இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவு சரியா தான் போயிட்டு இருந்தது. அதுல முக்கியமா விக்ரம் போட்ட வழக்கு வந்து கொஞ்சம் காமெடியா நல்லாவே இருந்தது அந்த சீன்லாம் பாக்குறதுக்கு. ஆனா பார்வதி கம்ருதீன் வழக்கு ஸ்டார்ட் ஆனதுல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா ஒரே சலசலப்பு, நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல ஜட்ஜ் ஒரு வார்த்தை சொல்லிட்டா எல்லாருமே சைலண்டா இருக்கணும். ஆனா ஜட்ஜோட பேச்சை யாருமே கேட்காம அவங்க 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 பேச ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல சபரி இந்த கேஸை பத்தி சொல்லிட்டு சுபிக்ஷாவை கூப்பிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. சுபிக்ஷாவும் இவங்க மைக்கு மூடி பேசினதுனால எங்களோட உணவு வந்து பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது அமித் வந்து குறுக்கு விசாரணை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேக்குறாரு. அமித்துக்கே நல்லா தெரியும் கமருதீன் பார்வதி பண்ணது எல்லாமே தப்பு, அவங்க பக்கம் எந்த ஒரு நியாயமும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சும் அவங்களுக்கு வக்கீலா வந்ததுனால அவங்களுக்கு சப்போர்ட்டா ஏதாவது பேசணும் இல்லையா. அப்போ சுபிக்ஷா கிட்ட கேட்டாரு, ஏமா உணவுலாம் இல்லைன்னு சொல்றீங்க இல்லையா, ஒரு சில டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா வெறும் ரவை கஞ்சி மட்டும் குடிச்சிட்டுலாம் நீங்க இருந்தீங்க, அப்பெல்லாம் இருந்தீங்க, ஏன் இப்போ உங்களால இதை வந்து பால் முட்டைலாம் இல்லாம இருக்க முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு சுபிக்ஷா ஒரு நியாயமான பாயிண்ட் ஒன்று சொன்னாங்க. டாஸ்க்குன்னு வரும்பொழுது அதை செய்யறதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனா இவங்க ரெண்டு பேர் செஞ்ச தவறுக்கு வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாரோட உணவும் போகுது அப்படின்னா அது தப்பு தானே, அதை நாங்க கேட்க கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அடுத்த அமித்துக்கு என்ன பேசுறது அப்படின்னு தெரியாம கமருதீன் சாமான் தொலைக்கணுதுல எவ்வளவு நல்லா தொலைக்கினாரு, அதெல்லாம் பார்க்க வேணாவா, பிக் பாஸ் வந்து இந்த பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் வீட்டுல இருக்க மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தோம்ல, அதெல்லாம் அவங்க செஞ்சாங்கல்ல, அது எந்த அழகுல செஞ்சாங்க அப்படின்றது அதுவும் ஒரு பக்கம் எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் பார்வதியோட வக்கீலா இருந்து பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றதுனால அமித் என்னென்னவோ பேசிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவுல விக்ரம் சிரிச்சதை பார்த்து கமருதீன் உனக்குலாம் சிரிக்கிறதுக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை அப்படின்னு உடனே அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஃபர்ஸ்ட் கூச்சல் ஆரம்பிச்சது. ஒருத்தர் விட்டு ஒருத்தர் விட்டு ஒருத்தர் விட்டு பேசி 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 அந்த இடமே வந்து பாத்தீங்கன்னா மீன் மார்க்கெட் மாதிரி ஆயிடுச்சு. உடனே பிக் பாஸ் பார்த்தாரு, இனிமே இவங்களை பேச விட்டோம் அப்படின்னா ஒன்னும் பண்ண முடியாது, நீங்க முதல்ல போய் பிரேக் எடுத்துட்டு அப்புறம் வாங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு வச்சுட்டாரு. பார்வதி கிட்ட வியானா ஜட்ஜ் கேக்குறாங்க, எதுக்காக நீங்க மைக்க மூடிட்டு பேசுனீங்க அப்படின்னு உடனே பார்வதி எவ்வளவு ஒரு நியாயமான காரணம் சொல்றதா நினைச்சு சொல்றாங்க தெரியுமா, நாங்க ஒண்ணும் சும்மா எல்லாம் மைக்க மூடி பேசல, நான் அவன்கிட்ட என்னோட பர்சனல் என்னோட வீட்டு விஷயங்கள் ப்ராப்பர்ட்டி பத்தி எல்லாம் பேசும் பொழுது மைக்கு மூடி பேசினேன். ஏன்னா ப்ராப்பர்ட்டி அப்படின்னும் பொழுது மணி மேட்டர்லாம் வரும் இல்லையா, அது எதுக்கு சவுண்டா பேசணும் அப்படின்றதுக்காக தான் நான் மைக்க மூடி பேசினேன் அப்படின்னு சொன்னாப்புல. அந்த இடத்துல சபரி எழுந்து கேள்வி கேட்பாருன்னு பார்த்தா சபரி அமைதியா தான் இருந்தாரு. ஆனா அந்த இடத்துல வக்கீலா மாறின ஜட்ஜி வியானா, எங்க இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரும்பொழுது ஒரு அக்ரிமெண்ட்ல நீங்க சைன் போட்டு தானே வந்திருப்பீங்க, இது மாதிரி பர்சனல் விஷயம் எதுவுமே பேச மாட்டேன் அப்படின்னு சைன் போட்டு தானே வந்தீங்க, அப்புறம் எதுக்கு இங்க வந்து நீங்க பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான பாயிண்ட் எடுத்து வியானா வச்சாங்க.
அப்பவும் பார்வதி அதை ஈடு கட்டி பேசுற மாதிரி ஏதாவது தேவையில்லாத அவங்க பேசுற விஷயம் எல்லாமே பொய்ன்னு தெரியுற மாதிரி இருந்தாலும் அதையும் சமாளிக்கிற மாதிரியே பேசுனாங்க. சரி வியானா வந்து சரிம்மா இதெல்லாம் விடு, நேத்து நைட் எதுக்கு ஒரு தேவையில்லாத ஒரு சலசலப்பு வந்துச்சு அப்படின்னு சொன்னோம். கேட்ட உடனே பிக் பாஸ் சொல்லி செஞ்சா எல்லாமே பரவாயில்ல, ஆனா வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே குரூப்பிசமா செஞ்சு என்ன தாக்குறாங்க. நான் வந்து அக்ரிமெண்ட்ல சைன் போடும்போது பிக் பாஸ் சொல்லக்கூடிய எல்லா ரூல்ஸையுமே பிக் பாஸ் பேச்சை கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சைன் போட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி முடிக்கும் போது வியானா கேக்குறாங்க, அப்ப பிக் பாஸ் பேச்சு நீங்க கேக்குறீங்களா? அப்படி பிக் பாஸ் பேச்சு நீங்க கேக்குறதாக இருந்தா ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல எத்தனையோ முறை அவர் வந்து சொல்லிட்டாரு மைக்க மூடி பேசாதீங்க அப்படின்ட்டு, அதுக்கு நீங்க கேட்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சூப்பரான பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க வியானா. இந்த இடத்துல அமித் நான் ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சொல்லுங்க பார்வதி, நீங்க மட்டும்தான் இந்த வீட்டுல மைக்க மறைச்சு பேசிருக்கீங்களா, வேற யாராவது பேசிருக்காங்களா அப்படின்னு பார்வதி ஆமா எங்களுக்கு முன்னே நிறைய பேர் வந்து மைக்க மறைச்சு பேசிருக்காங்க, துஷார் அரோரா பேசியிருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வியானா எஃப்ஜே பேசியிருக்காங்க, அவங்கெல்லாம் பேசும்போது பெருசாகலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்றாங்க. உடனே வியானா சொன்னாங்க, துஷார் அப்படி மயக்க மறைச்சு பேசுனதுனால தான் கேப்டன்சி டாஸ்க்ல இருந்து அவர் வெளியே கொண்டு வந்துட்டாங்க. அடுத்த கேப்டன்சி டாஸ்க்லயும் அவரை வந்து பங்கேற்க வைக்கல, அப்பவே அவர் வந்து சொல்லிட்டாரு, தண்டனை கொடுத்துட்டாரு. அதை பார்த்தும் நீங்க செய்யறது அப்படின்றது தவறு தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா வியானாவை ஜட்ஜா போட்டதை விட வக்கீலா வந்திருந்தாங்கன்னா பார்வதியை நாறு நாரா கிழிச்சிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுல பாவம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அமித் தான் தேவையில்லாம பார்வதிக்கும் கமருதீனுக்கும் சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வக்கீலா மாறி என்னென்னலாம் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து பேசி அவரே வந்து கொஞ்சம் அசிங்கப்படுற மாதிரி ஆயிடுச்சு. சபரி பார்வதி கிட்ட குறுக்கு விசாரணை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போகும்பொழுது அவர் என்ன நினைச்சிருப்பாருன்னா, பார்வதி கிட்ட நம்ம ஒரு கேள்வி கேட்டோம் அப்படின்னா ஒரு அரை பக்கத்துக்கு பேசுவாங்க, அதனால இங்க நான் கேக்குற கேள்விக்கு ஆமா இல்ல அப்படின்ற மட்டும் ஷார்ட்டா பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கவங்களா உங்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க இல்லையா, பனிஷ்மெண்ட் கொடுக்குறன்ற பேர்ல எக்ஸ்ட்ராவா வேலை கொடுத்து யாராவது உங்களை டார்ச்சர் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது பார்வதி ஆமா அப்படின்ட்டாங்க. டார்ச்சர் பண்ணாங்களா, யார் டார்ச்சர் பண்ணுது அப்படின்னு உடனே பார்வதி சொல்றாங்க, எஃப்ஜே ஒரு பேப்பரை துண்டு துண்டா கிழிச்சு நீங்க பூண்டு தூக்கி போட்டீங்களே, நீங்க பூண்டு தூக்கி போட்டீங்களேன்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை அங்கங்க தூக்கி போட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்றாங்க. இத்தனை நாள் ஷோ பார்க்காம இந்த இந்த டேல மட்டும் ஷோ பாக்குறவங்களாக இருந்தா பார்வதி சொல்றதை பார்த்தா ஐயோ பாவம் இந்த பொண்ணு இவ்வளோலாம் டார்ச்சர் பண்ணிருக்காங்களா அப்படின்னு தான் தோணும். அப்புறம் சபரி கேட்டாரு, சரிங்க அவர் பேப்பரை கிழிச்சு போட்டாரு, அந்த பேப்பரை யார் எடுத்தது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது எனக்கு தெரியாது. என்னங்க பேப்பரை கிழிச்சு போட்டாங்கன்னு சொல்றீங்க, அது யார் எடுத்ததுன்னு தெரியாதுன்னா அதை நான் கவனிக்கல. சரி அதை எஃப்ஜே எடுத்தாரா, அதை நான் பார்க்கல. அப்ப அந்த பேப்பரை நீங்க எடுத்தீங்களா அப்படின்னு கேட்டா அந்த கேள்விக்கு பதில் சொல்லாம எங்கெங்கயோ தேவையில்லாம பேச்சை வளர்க்குறாங்களே தவிர்த்து அந்த பேப்பரை இவங்க எடுத்தாங்களா இல்லையா அப்படின்றதுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணவே இல்லை. ரொம்ப நேரம் கழிச்சு அப்புறமா இல்ல அப்படின்றதா சொன்னாங்க. அதுக்கப்புறம் பாருங்க இவங்க எதுக்கு அப்போ அதை சொல்றது, இவங்களும் அதை எடுக்கல, அதை எடுத்தது வேற யாரோ, ஆனா அதை ஒரு கம்ப்ளைண்டா வந்து அங்க சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க.
இவ்வளவு பிரச்சனையும் கமருதீனும் பார்வதியும் ஒன்னா சேர்ந்து மைக்கு மறைச்சு பேசுனதுனால தான். இப்போ இந்த நீதிமன்றத்துலயும் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டு அப்பவும் அதே மாதிரி கஞ்சாடை காட்டுறது, இடிச்சிட்டு உக்காடுறது அப்படிலாம் பார்த்த உடனே மக்களுக்கெல்லாம் இவங்க ரெண்டு பேரும் தனியா பிரிச்சு உட்கார வச்சாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு ஜட்ஜு கிட்ட சொன்னா ஜட்ஜு சொல்றாங்க ரெண்டு பேரும் தனித்தனியா உட்காருங்க அப்படின்னா தனித்தனியா உட்கார மாட்டாங்களா? எவ்வளவோ சொல்றாங்க, எவ்வளவு சொன்னாலும் கேட்கல. வினோத் சொல்றாரு, எங்க தனியா கொஞ்சம் உட்கார முயற்சி செய்றீங்களா அப்படின்னு உடனே விக்ரம் கேட்கிறாரு, ஜட்ஜி அப்படின்னு ஒரு பதவி வந்துட்டாலே அவங்க சொல்றதை மத்தவங்க எல்லாருமே கேட்டுதான் ஆகணும், நீங்க என்ன அவங்க கிட்ட ரிக்வெஸ்ட் பண்றீங்க, தள்ளி உட்கார சொல்லுங்க அப்படின்னா அப்பா அப்பவும் கேட்காம ரொம்ப அடம் பிடிச்சிக்கிட்டே இருந்தாங்க. அடுத்து வழக்கு போட்ட சாண்ட்ரா, திவ்யா இவங்க எல்லாருமே விசாரிக்கும் பொழுது அவங்களும் அந்த மயக்கு மறைச்சு பேசின விஷயத்த எல்லாமே ஷேர் பண்ணாங்க. ஆக மொத்தம் கமருதீன் பார்வதி மேல கேஸ் வந்து மேல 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 ஏறிட்டே போகுது. இந்த முறை வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி பக்கம் பக்கமா எழுதி கொண்டு வந்தாதான் இந்த வாரம் வந்து அவருக்கு பேசுறதுக்கு எதுவும் டாபிக் இல்லைன்னு கிடையாது. ஏன்னா போன வாரம்லாம் பேசுறதுக்கு டாபிக் இல்லைன்னு சொல்லிட்டு தேவையில்லாததெல்லாம் பண்ணாங்களே. இந்த வாரம் ஒன் ஹவர் எபிசோட்ல மூணு ஹவர் எபிசோடு இருந்தாலும் இவங்க ரெண்டு பேர் பத்தி கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு நேரம் போறதே தான் தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஆனா நம்ம எப்படி நினைக்கிறோம், விஜய் சேதுபதி வந்து என்ன பண்ண போறாரோ தெரியல. எஃப்ஜே சும்மா இல்லாம பார்வதி கிட்ட வரக்கூடிய அந்த டைம்ல லாயர் ஃபேமிலி, எங்க ஃபேமிலி லாயர் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ட்டு கொடுக்கக்கூடிய அந்த டெக்கரம் கூட கொடுக்கறதுக்கு முடியலையா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே இதை புடிச்சுக்கிட்டாங்க பார்வதி. அது எப்படி நீ எங்க வீட்டை பத்தி பேசுவ, என் ஃபேமிலியை பத்தி எப்படி பேசுவ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்கும்போது எஃப்ஜே சொல்றப்ப, எங்க வீட்டுல யாரும் லாயர் கிடையாது, அதனால எனக்கு அதை பத்தி தெரியாது. உங்க வீட்டுல இருக்காங்க இல்லையா, அப்ப அந்த கோர்ட்டு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கணும்ன்றது உனக்கு தெரியும் இல்லையா, அப்படி இருந்து நீ கொடுக்கலையா அப்படின்றதுக்காக தான் நான் கேட்டேன் அப்படின்னு சொன்ன போல. இதுக்கப்புறம் கூச்சல் குழப்பம்லாம் அதிகமா வந்ததுனால வினோத்தை கூப்பிட்டு பிக் பாஸ் என்ன இது நீதிமன்றம், ஆஹ் இப்படி எல்லாம் கூச்சலும் குழப்பமா இருந்தா நான் அப்புறம் இன்னத்த நான் வந்து ஒன் ஹவர் ஷோல போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சி அனுப்புனதுக்கு அப்புறமா வினோத் வந்து எல்லாரையும் திட்டி உக்கார வச்சு இந்த கேஸை எப்படியோ முடிச்சாங்க. கண்டிப்பா பார்வதிக்கும் கமருதீனுக்கும் இது இதுவா சாதகமா வராதுன்னு தெரிஞ்சாலும் இதை வந்து இவ்வளவு கூச்சலும் குழப்பமா நான் தப்பே பண்ணிருந்தாலும் அதை நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரம் வந்து பேசுறாங்க பாத்தீங்களா. அதெல்லாம் வீணா போய் அவங்க ரெண்டு பேரும் தான் தோத்து போனாங்க. வெளியே வராங்க நீதிமன்றத்துல இருந்து எல்லாருமே வெளியே வந்துட்டாங்க. கடைசியா வந்தது வந்து பாத்தீங்கன்னா கமருதீன். கமருதீன் பின்னாடி பார்வதி. பார்வதி திரும்பவும் கமருதீன் கூப்பிட்டு உள்ள கூட்டிட்டு போய் கதுவை சாத்திட்டு மைக்க மறைச்சாங்களா என்னன்னு தெரியல. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழிச்சு பிக் பாஸே பார்வதி கமருதீன் வெளியே வாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் வராங்க. ஆல்ரெடி இவ கேஸ் போயிட்டு இருக்கதே இவங்க மைக்க மூடி பேசுனதுனால தான். இப்போ கேமரா எந்த இடத்துல இல்லைன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல கதவை மூடிட்டு இவங்க என்னதான் பண்றாங்க, ஏற்கனவே நாரி போச்சு, இதுல திரும்ப திரும்ப இதே தப்ப செய்யறாங்களே, ஏன் இவங்களுக்கு எல்லாம் சுத்தமா உரைக்கவே உரைக்காதா அப்படின்றதும் புரியல. வெளியே வந்ததுக்கு அப்புறமா கமருதீனுக்கும் எஃப்ஜேக்கும் சண்டை. நீ மைக்கு மூடி பேசுனதுனால தான் அப்ப நீ மூடி பேசலையாடா அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் கேட்டா, நான் இது வரைக்கும் மைக்கு மூடிலாம் பேசினதே கிடையாது, மைக்கு கீழே வேணா இறங்கிருக்குமே தவிர்த்து மத்தபடி நான் மைக்கு மூடிலாம் பேசினதே இல்லை, நீ வேணா பிக் பாஸை கேட்டு பாத்துக்கோ, அப்படி இருந்தா கூட அவர் என்ன சொல்லியிருப்பாரு, அது மாதிரிலாம் நான் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு போன வாரம் ஆஹ் வினோத்தும் பிரஜனும் எப்படி கிட்ட கிட்ட வந்து சண்டை போட்டாங்களோ அதே மாதிரி எஃப்ஜேவும் கமருதீனும் வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. எவ்வளவுதான் யார் என்ன தடுத்தாலும் ரெண்டு பேரும் செம்ம சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒன் ஹவர் எபிசோட்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் கட் பண்ணி கட் பண்ணி கோர்வையா போட்டுடுறாங்க. ஆனா லைவ்ல பார்க்கும் பொழுது இதை விட்டா அதை விட்டா அதை விட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீக் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா இவங்க பண்ற விஷயங்கள் எதுவுமே வந்து என்னத்த சொல்றது சரியே இல்லை அப்படின்றா சொல்ல மாதிரி அப்படிதான் சொல்ற மாதிரி இருக்கு. அடுத்த சண்டை திவ்யாக்கும் கம்ருதீனுக்கும் ஆரம்பிச்சது. இது எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீதிமன்ற டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறமா பிக் பாஸ் எல்லாரையும் ஒன்றா உட்கார வச்சுட்டு இந்த டாஸ்க்ல யார் ரொம்ப ஒஸ்டா பர்ஃபார்ம் பண்ணது அப்படின்றதுல ஒருத்தரை மட்டும் செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. அதுல நிறைய பேர் வந்து ரம்யா பேரை சொன்னதுனால அவங்கள வந்து ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் உட்காந்து பேசும்பொழுது இந்த வாரம் வந்து ஒஸ்ட் யாருன்னு கேட்டாங்க, பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் யாருன்னு கேட்கவே இல்லையே அப்படின்னு பேச்சு ஓடிட்டு இருக்கும்பொழுது, ஓ அப்போ இந்த வாட்டி வைல்ட் கார்டு என்ட்ரில யாராவது உள்ள வருவாங்களா அப்படின்னு சொல்லும்போது அமித்துக்கு கோவம் வந்துச்சு. ஏன்பா இப்ப என்ன நாளாகுது, அறுபத்தஞ்சு அறுபத்தாறு நாளா கிட்ட ஆகுது, இனிமே வைல்ட் கார்டு என்ட்ரி வேற வருவாங்கன்னு நினைக்கிறியா அப்படின்னு உடனே கம்ருதீன் சொல்றாரு, இல்ல போன முறை வந்து வைல்ட் கார்டு என்ட்ரி வரும் பொழுது பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வந்து கேட்கல, அந்த டைம் அவங்க உள்ள வந்தவங்களை மட்டும் கேப்டன்சி டாஸ்க்ல வச்சு கேப்டன் செலக்ட் பண்ணாங்க, அதுல திவ்யா வந்து என்ன பாடுபடுத்தினா போல அப்படின்னு சொல்லும்போது பக்கத்துலயே திவ்யா இருக்காங்க. இதை கேட்டுட்டு என்ன சொல்றீங்க அப்படின்னு உடனே ரெண்டு பேருக்கும் பேச்சு முத்த ஆரம்பிச்சுச்சு. அதுல வந்து கம்ருதீன் போடின்னு சொல்லிட்டா போல, காக்கா காக்கா போயிட்டா என்ன பண்றதோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வார்த்தைகளை வந்து கம்ருதீன் தான் ஃபர்ஸ்ட் விட்டா போல. நமக்கே நல்லா தெரியும் திவ்யா சாண்ட்ராக்கு மட்டும்தான் அமைதியா இருப்பாங்க. சாண்ட்ரா எவ்வளவு பேசினாலும் அமைதியா இருப்பாங்க. மத்தபடி யாராவது ஏதாவது ஒரு வார்த்தை விட்டுட்டாங்க அப்படின்னா அதை புடிச்சுக்கிட்டே பேசுற ஆள் அப்படின்னு தெரிஞ்சும் கம்ருதீனும் தேவையில்லாம பேச ஆரம்பிச்சிட்டாரு. இவர் இப்படி பேசினும்பொழுது அமித் பக்கத்துல இருந்து சிரிச்ச மாதிரி நினைச்சு திவ்யா அமித் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, நீங்களும் தானே அந்த இடத்துல இருந்து சிரிச்சிங்க அப்படின்னா, ஐயோ இல்லம்மா நான் சிரிக்கலமா, நான் கம்ருதீன் கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து பேசினாலும் அவர் நாளா வந்து எதுவும் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு என்ன பண்றதுனே தெரியல. திரும்பவும் வந்து திவ்யா கிட்ட சமாதானப்படுத்தும் போது இதை பார்த்த வினோத், ஏய் நம்மளால பாவம் அமித் நடுவுல மாட்டின் முழிக்கல போல, வாடா வந்து ஒரு சாரி மட்டும் கேட்டுட்டுன்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமா வந்து கம்ருதீனை கூட்டிட்டு வர்றாரு. கூட்டிட்டு வந்த இடத்துல சாரி கேட்க விடாம அந்த இடத்துல திவ்யா பார்த்து டிங் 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 அப்படின்னு கை ஆட்டினோன்னு திவ்யா இன்னும் ட்ரிகர் ஆகி அந்த இடத்துல திரும்பவும் கோவப்பட்டு சாரியும் கேட்கல. அந்த சண்டை இன்னும் அதிகமா தான் ஆச்சு. இந்த வாரம் கம்ருதீன் மேல நிறைய கம்ப்ளைண்ட், தேவையில்லாம வார்த்தைகள் விட்டது. ஏற்கனவே தகுதியை பத்திலாம் நீங்க பேசாதீங்கன்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி சொல்லியும் திரும்பவும் விக்ரம நிறைய பேரை வந்து வார்த்தைகள் விட்டு கம்ருதீன் வந்து பேசிட்டாரு. இந்த வாரம் ரெட் கார்டு கொடுக்கறதுக்கு எல்லா தகுதியும் கம்ருதீனுக்கு இருக்கு. பார்வதியும் கம்ருதீனும் செஞ்ச வேலையில ஆனா கடைசியில வந்து மாட்டுறது கம்ருதீனா தான் இருக்கு. பார்வதி ஈஸியா அதுல இருந்து தப்பிச்சிடுவாங்க. ஏன்னா இந்த வாரம் அவங்க நாமினேஷன்ல இல்ல. இந்த வாரம் கம்ருதீன் வெளியே போயிட்டா நல்லது. சப்போஸ் அவர் இந்த வாரம் போகல அப்படின்னா அடுத்த வாரம் வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா மெம்பர்ஸும் இவங்க ரெண்டு பேரையும் நாமினேட் பண்ணி கண்டிப்பா டபுள் எலெக்ஷன் வச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்குல. இது நம்ம நினைக்கிறது, பிக் பாஸ் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத பார்ப்போம்.